நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. பழனிமலை முருகன் கோவில் உண்டியல்ல விழுந்த தாலி, அடுத்து நடந்த வினோத சம்பவம், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பழனிமலை முருகன் கோவில் தான் இருக்கிறதுலேயே பிரசித்தி பெற்ற அறுபடை வீடுகளில் ஒன்றான கோவில் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் கடவுள்கள்லேயே பிரசித்தி பெற்ற கடவுள் நம்ம முருகப்பெருமான் ஐயா தான். அவரிடம் போய் வேண்டுதல்னு சொல்லி ஏதாவது ஒன்று நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இன்றளவுமே மக்களிடையே ஒரு பெருத்த நம்பிக்கையும் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோவும் போட்டிருப்போம். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாமி கும்பிட போன ஒரு பெண்ணு தாலி செயினை கடலில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் முருகன்கிட்ட வேண்டி கேட்டதுக்கப்புறம் அந்த தாலி செயின் அந்த பொண்ணுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் பழனிமலை முருகன் கோவில்லையும் ஒரு அதிசய சம்பவமும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பழனிமலை அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகன் கோவில், அதுவும் மூன்றாவது அறுபடை வீடுன்னு சொல்லலாம். இந்த பழனிமலை கோவிலில் பல லட்சம் மக்கள்கள் தினமும் வந்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போகிறதும் உண்டு. அந்த மாதிரி தான் திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு கடந்த 19ஆம் தேதி அன்னைக்கு கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் கார்த்திகா பள்ளி வீட்டை சேர்ந்த சங்கீதா அப்படின்ற பெண் ஒருத்தங்க சுவாமி தரிசனம் செய்ய வந்திருக்காங்க. அவங்க தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு காரியத்தை நினச்சி முருகன் கிட்ட வேண்டியிருப்பாங்க போல. அந்த காரியம் அவங்களுக்கு நடந்துருச்சு போல. அதுக்காக தன்னுடைய காணிக்கையை ஏத்துக்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய காணிக்கையை செலுத்துறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது அவங்க கழுத்தில் அணிந்திருந்த அந்த துளசி மாலையை கழட்டி அவங்க அந்த உண்டியல்ல போடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய காணிக்கையை வேண்டியிருந்தாங்க போல. அப்படி அவங்க அந்த காணிக்கையை நிறைவேற்றுறதுக்காக சுவாமி முருகன் கோவிலில் உள்ள அந்த உண்டியல்ல தன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த அந்த துளசி மாலையை கழட்டி வேண்டிக்கிட்டு போட்டிருக்காங்க. இதில் என்னாச்சு அப்படின்னா, தவறுதலாக அந்த பெண் தன்னுடைய அந்த கழுத்தில் இருந்த துளசி மாலையை கழட்டும் போது அவங்க கழுத்தில் இருந்த அவங்களுடைய தங்கச் சங்கிலியும் வந்து சேர்த்து கழட்டி அந்த உண்டியலில் போட்டிருக்காங்க. இது தெரியாமலே அவங்க வேண்டிட்டு கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தன்னுடைய கழுத்தை தடவி பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, துளசி மாலையோடு சேர்ந்து தன்னுடைய கழுத்தில் இருந்த அந்த தாலி சங்கிலியும் அந்த உண்டியலில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரே மன வருத்தம் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம வேண்டிருந்து துளசி மாலையை வந்து உண்டியலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் விழுந்தது முருகப்பெருமான்கிட்ட நம்ம தாலியும் சேர்ந்தே விழுந்துருச்சு, நம்ம குடும்பம் வரையா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரே அழுகையாகவே வந்துடுச்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கோவிலில் உள்ள அந்த தர்மகர்த்தாவை போய் மீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தவறுதலாக உண்டியலில் தாலி சங்கிலி வந்து விழுந்துருச்சு, அதை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே உள்ள பெரியவங்கள்ட்ட சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் உள்ள கோவில்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே 1975லேருந்து ஒரு சட்டம் இருக்குது, அறநிலைத்துறைய சட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, சுவாமி உண்டியல்ல யார் என்ன பொருள் போட்டாலும் சரிதான், அது சுவாமிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒரு திரைப்படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாளையத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தாலி செயினை போடுறதுக்கு பதிலாக அந்த குழந்தைய வந்து போட்டுருவாங்க. போட்டதுக்கப்புறம் அந்த குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் அறநிலைத்துறையிலிருந்தும் சொல்லி அந்த கோவிலில் உள்ள பெரியவங்களும் சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய இந்த கழுத்தில் இருந்த அந்த தாலி செயின் விழுந்ததாக நீங்கள் சொல்கிறீங்க, எப்படியும் விழுந்திருந்தாலும் அது சுவாமிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் முதல்ல நீங்கள் சொல்கிறது உண்மைதானா அப்படின்றத நாங்கள் செக் பண்ணணும், கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் உள்ள அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோவிலில் உள்ள சிசிடிவி கேமராவில் முதல்ல செக் பண்ணுறாங்க, இந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொன்ன அந்த உண்டியலில் உள்ள சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணு துளசி மாலையை கழட்டும் போது அப்படியே தாலி செயினையும் சேர்த்து கழட்டி போட்டிருக்கிறது நல்லாவே தெரிய வருது. உடனே வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணு சொல்கிறது எல்லாமே உண்மைதான், ஆனால் இருந்தும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பகவான்கிட்ட போன தாலி செயின் பகவானுக்கு தானே சொந்தம், அதை நம்ம நினச்சாலுமே எடுக்க முடியாதாச்சே, அப்படி நம்ம எடுத்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயந்துடுறாங்க. ஆனால் அங்கே இருந்த மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு பதட்டம், என்ன நடக்க போகுது அடுத்து, இந்த பொண்ணுக்கு தாலி செயினை கொடுப்பாங்களா இல்லை கொடுக்காம விட்டுருவாங்களா, இவங்க என்ன பண்ண போறாங்க, அந்த பொண்ணுக்கு தாலி செயின் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு பதட்டம் உண்டாயிடுச்சு, என்னடா கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சங்கீதா என்ன பண்றாங்கன்னா, முருகன் கிட்ட வேண்டி விரும்பி கும்பிட்டுக்கிறாங்க. முருகா, எனக்கு எப்படியாவது என் தாலி செயினை வந்து கொடுத்துரு, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், உன்னை நம்பி நான் வந்துட்டேன், என்னை வந்து எப்படியாவது காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட போயிட்டு அவங்க காலடியில் விழுந்து கதறி கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கோவில் அதிகாரிகள் எல்லாமே அறநிலைத்துறைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அறநிலைத்துறையிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து 1975லேருந்து ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தில் கோவிலில் விழுந்த இந்த தாலி சங்கிலியானது கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்றது வந்து யாராலையும் மாற்ற முடியாது, கண்டிப்பாக இதை திருப்பி தர முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு முருகனை நம்பி வந்துட்டாங்களே, அப்போ அந்த முருகனை வந்து காப்பாற்றாத மாதிரி ஆயிடுமேச்சே, இப்போ இதனால் மக்களுக்கு வந்து அவநம்பிக்கை ஆயிடுமேச்சே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோவிலை வந்து பராமரிக்கிறதுக்காக சில சொந்த நிதிகளை வந்து வச்சிருந்துருப்பாங்க, எப்பயுமே கோவிலுக்குன்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த நிதியிலிருந்து இந்த பொண்ணுக்கு அந்த தாலி செயின் எவ்வளோ பவுன் இருக்குதோ அதை திருப்பி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா முருகப்பெருமானை நம்பி வந்தவங்க யாருமே கைவிடப்பட மாட்டார் அப்படின்ற அந்த நம்பிக்கையை நாம் உடைக்கக்கூடாது நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே வந்து இதை முடிவு பண்ணி எத்தனை பவுனு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த பொண்ணு 2 பவுனு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 1,09,000 ரூபாய் அதோட மதிப்பு அப்படின்னு சொல்லி உடனே கேள்விப்பட்டு 17.460 கிராம் எடையும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அளவுடைய தங்கச்சங்கிலியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிலேருந்து வாங்கி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கூப்பிட்டு, இந்தாம்மா உங்கள் தங்கச்சங்கிலி இதுக்கு பதிலாக வந்து வாங்கிக்கோங்க, ஏன்னா கோவிலில் விழுந்தது என்றைக்குமே வந்து அது கடவுளுக்கு தான் சொந்தம், அதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய குத்தமாயிடும், அதனால் இதை எடுக்கக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக முருகனை நம்பி வந்துட்டீங்க, அந்த முருகன் கைவிட மாட்டார் உங்களை அப்படின்றத நாங்கள் உடைக்க மாட்டோம், அதனால் நீங்கள் இந்த தாலி சங்கிலியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு அந்த தாலி சங்கிலியை வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கின அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க, நாங்கள் கடவுளை வேண்டிக்கிட்டது எங்களுக்கு கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன் வழங்கிய அந்த தங்க சங்கிலியை அறங்காவலர் குழு உறுப்பினர் மணிமாறன் மூலமாக கேரளா பெண் பக்தர் சங்கீதா கிட்ட வந்து ஒப்படைக்கப்படுது. தங்க நகையை தவறுதலாக செலுத்திய சங்கீதா தன்னோட குடும்பத்தினரோட திருக்கோவில் தலைமை அலுவலகத்துக்கு வந்து திருக்கோவில் அதிகாரிகள் முன்னிலையில நகையை பெற்றுக்கொண்டாங்க. உண்டியல்ல தவறுதலா தாலி சங்கிலியை செலுத்திய பெண்ணுக்கு அறங்காவலர் குழு தலைவர் தனது சொந்த செலவில் நகையை வந்து திரும்ப வழங்கினது பக்தர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா பக்தர்களுமே வந்து இது என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது மாதிரி இந்த சம்பவம் வந்து நடந்தது இல்லையா, இதுக்கு முன்னாடி விழுந்தது எல்லாமே வந்து கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு கஷ்டத்தில் இருக்காங்கும்போது கண்டிப்பாக அந்த கடவுள் கைவிடுவாரா கைவிட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. கடவுள் கண்டிப்பாக கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த பொண்ணுக்கு வந்து அந்த தாலி சங்கிலி கிடைச்சதுல ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதே மாதிரியான பல சம்பவங்கள் இன்னுமே வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முத்து குளிக்கிறவங்களை வச்சு கடலில் விழுந்த அந்த தாலி சங்கிலியை எடுத்து கொடுத்தாங்க ஒரு பெண்ணுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலதிபர், கரூரை சேர்ந்த கார்த்திக் அப்படின்ற ஒரு தொழிலதிபர், அவருடைய பையன் வந்து பார்த்திங்கன்னா காப்பு, தங்க காப்பு போட்டிருப்பாரு கையில், அதுவுமே வந்து கடலில் தவறி விழுந்திருக்கும். அதையும் முத்து குளிக்கிறவங்க வந்து தேடி கண்டுபிடிச்சிப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயும் ஒரே ஒரு விஷயம், கடவுள்கிட்ட வேண்டி விருகி கேட்டுப்பாங்க, எங்களுடைய பொருள் எங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை விட்டவங்க வந்து கேட்டிருப்பாங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அவங்களுக்கு அருள் வழங்கின மாதிரி அந்த பொருளை திருப்பி கொடுத்துருப்பாரு. இது ஒரு அதிசயமான சம்பவம்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.